தேவேந்திரகுல வேளாளர்கள் என்னதான் பெரிய அமைப்பு இருந்தாலும், என்னதான் மிகப்பெரிய பதவியில் இருந்தாலும், இன்னைக்கு நிலைமை இந்த எஸ்சி அப்படிங்கிற பேரை சொல்லணும்னா அதோட வேல்யூவே கம்மியா இருக்குது. உண்மையா பொய்யா? கொஞ்சம் கைதுக்கு உண்மையா பொய்யா? ஸோ அனுபவிச்சது தெரியும். இன்னைக்கு ஒரு மாவட்ட ஆட்சியாளர் இருந்தாலும், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இருந்தாலும், இன்னைக்கு என்ன கேட்குறாங்க, அவர் யாருப்பா, அவர் வந்து யாருமே தேவேந்திர குல வேளாண் யாருமே பதிவிடுறதில்ல. எஸ்சி அப்படின்னு பதிவிடும் போது, ஓ எஸ்சி கலெக்டரா, எஸ்சி எஸ்பியா, அவன் தான் அப்படின்னு ஒரு கேவலமான ஒரு நீதியான ஒரு நியாயமான தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு மாவட்ட ஆட்சியரோ ஒரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரோ இன்னைக்கு இந்த எஸ்சிங்கிற குறுகிய வட்டத்திலிருந்து வரும்போது அவங்களோட வேலையை வந்து சீரவாயிருது. ஸோ அவங்க என்னதான் ஹீரோவாக செயல்பட்டாலும் அந்த எஸ்சி என்ற வார்த்தை வந்து சீரவாயிருது. உண்மையா பொய்யா? இதில் பாதிக்கப்பட்ட அநேகர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நமக்கு வந்து 1924ஆம் ஆண்டு நாம் அனைவரும் பிசி என்ற பட்டியலில் இருந்தோம். சில சுயநலத்தாலும் மற்றவர்களுடைய தூண்டுதலாலும் நம்ம வந்து எஸ்சி என்ற ஒரு அடிநிலைமைக்கு தள்ளப்பட்டு இன்று நாம் வந்து வெளியே சொல்ல முடியாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எத்தனையோ தலைமைகள் போராட்டம் நடத்துகின்றது, இன்னும் விடிவில்லை. தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை என்ற போராட்டமும் கடந்த 40 ஆண்டுகள் நடந்து இப்போதான் நம்ம சகோதரி போதிலட்சுமி சொன்னது போல நரேந்திரன் என்ற தேவேந்திரன் தலைமையேற்று வந்த பின்புதான் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை என்று ஒன்று வந்தது. மீண்டும் விரைவில் இன்னைக்கு எத்தனையோ கட்சிகள் அமைப்புகள் தலைமையேற்று நடத்தினாலும் இன்றைக்கு புதிதாக தோன்றிருக்கும் இந்த தமிழகத்தில் ஒரு விடிவெள்ளியாக வந்திருக்கும் வளரும் தமிழகத்தின் கட்சியின் மாபெரும் ஒரு போராட்டம். இந்த வளரும் தமிழக கட்சியின் ஒரு நிறுவன தலைவராக நிறுவனராக தேவேந்திரர்களுக்கு உதவி என்றால் 24 மணி நேரமும் செய்ய காத்து கொண்டிருக்கும் அந்த பாளை பட்டாபி அவர்களுடைய பேச்சையும் அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக வந்து உங்கள் அனைவருக்கும் தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கத்தின் சார்பில் அன்பாக வருக வருக என வரவேற்று உங்களை பெருமைப்படுத்துகிறோம். அது மட்டுமல்லாமல் விரைவில் இந்த மாபெரும் போராட்டத்தின் விடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு உள்ளது. ஏன்னா அண்ணன் வந்து அனைத்து கட்சிகளிலும் நேரடியாக தொடர்பு உள்ளவர். அது மத்திய அரசோ மாநில அரசோ அனைத்து கட்சிகளிலும் நேரடி தொடர்புள்ளவர். விரைவில் மாநில அரசினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து இதனை பற்றி ஒரு முழுமையாக ஒரு அழுத்தம் தர வேண்டும் என்றும், அதனைத் தொடர்ந்து டெல்லி மாநகரில் உள்ள மத்திய அரசில் பகிக்கும் திரு நரேந்திர மோடி அவருடைய சர்க்காரையும் அழுத்தம் தர வேண்டும் என்றும் உங்களது சார்பிலும் எனது சார்பிலும் அன்பான ஒரு கோரிக்கையை வைத்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க இப்போ இருக்கிற நிலைமையில அவங்க கொஞ்சம் முன்னெடுத்து போகும்போது கண்டிப்பாக இன்னைக்கு ஒட்டுமொத்த சங்கங்களும் அவர் பின்னாடி வந்து நின்று பக்க பலமாகவும் துணை நிற்கிறது. நாங்களும் துணை நிற்போம்.